சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் தேங்காய் பர்பி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் கொஞ்சோண்டு போதுங்க, ரொம்ப அனாவசியமான பொருள் இதில் சேர்க்குறது கிடையாது. தேங்காய், வெல்லம், நெய் கூட தேவையில்லை. அதுக்கு பதிலாக நம்ம தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம நார்மலாக வீட்டில் தாளிக்கிற ரீஃபைண்ட் ஆயில் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது இதுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். அதாவது தேங்காய் எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அதே பங்கில் கொஞ்சமாக கூடுதலாக வெல்லம் சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு கப் தேங்காய் திருவல் எடுத்துக்கிட்டோன்னா ஒன்றேகால் கப்புக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா கரைஞ்ச போது எந்த விதமான பாகுப்பதமும் நமக்கு தேவையில்லை. இப்போ இது நல்லா கரைஞ்சிட்டு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம் பார்த்துக்கிங்களா, ஒரு கப்பில் மெஷர் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் கட்டிப்பட்டிருக்கு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக திருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது அடுப்பு தீ வந்து ஃப்ளேம் வந்து ரொம்ப சிம்மில் இருக்கணும், அதிகமாக வச்சுக்க வேண்டாம். அப் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் இருந்தால் கூட நெய் சேர்த்துக்கலாம், இல்லை ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமாக ஏலக்காய் வந்து இடிக்கல்ல நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி கலர் நமக்கு சேஞ்ச் ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு மூணுலேருந்து அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை விட கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ சேர்த்துக்கிட்டோன்னா, அதாவது தேங்காவுடைய அளவை பொறுத்து தான் கார்ன்ஃப்ளவர் மாவோடைய அளவும் நமக்கு மாறுபடும். நான் ஒரு முந்நூறு இல்லைன்னா இரநூத்தம்பது கிராம் வந்து நான் தேங்காய் துருவல் எடுத்திருப்பேன். அதற்கேற்ற மாதிரி நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் இதோட குறைவாகவும் அதிகமாகவும் தேங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சுருண்டு வரணும். இதுக்கு எண்ணெயும் நெய்யும் அதிகம் தேவைப்படாத, ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை ரீஃபண்ட் ஆயில் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை நெய் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் தேவைப்படும். இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரும்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அதை லெவல் பண்ணி விட்டுறலாம். அதாவது பாத்திரத்தில் சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு நம்ம சேர்த்த பிறகு ஒரு ஸ்பூனால் நல்லா லெவல் பண்ணி விட்டுருங்க. இப்போ அந்த பர்ஃபி வந்து ரொம்பலாம் வந்து கோல்டன் ஆகணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் நார்மல் டெம்பரேச்சர் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு நாக்கு சொட்டு போடுதுங்க. இதை கட் பண்ணுறதுக்குள்ளே வாசம் இருக்கே. வீட்டில் செய்யும்போது அந்த அளவுக்கு வாசம் ஆயிடுச்சு. இதை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. பத்து நிமிஷம் தாங்க எனக்கு ஆச்சு. மிஞ்சி மிஞ்சி போனால் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதாங்க. டக்கு டக்குன்னு நமக்கு வேலை ஃபினிஷ் ஆயிரும். ஏன்னா இதுக்கு எந்த விதமான பாகுபதமும் தேவையில்லை. ரொம்ப நேரம் கிளறிட்டு இருக்கணும் அவசியமும் கிடையாது. சீக்கிரமாக கிளறணும்னு எல்லாமே திரண்டு ஒன்று சேர்ந்து வந்துடும். அவ்வளோதாங்க. நல்லா நாக்குக்கு தெத்திப்பா, நல்லா வாயில் வச்சதுமே அப்பா ஜூஸியான தேங்காய் பர்ஃபி ரெடி. நம்ம நார்மலாக வந்து பெட்டி கடையிலலாம் கிடைக்கும் பார்த்தீங்களா தேங்காய் பர்ஃபி, அதில் ரைட்டாக வந்து இந்த மாதிரி ஓரல் ஷேப்பில் கிடைக்கும் பார்த்தீங்களா, நம்ம அந்த மாதிரி கூட நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்கொயர் ஷேப் இல்லை எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் உங்களுடைய விருப்பம் தான், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை வந்து ஷேப் பண்ணிக்கோங்க.
ரொம்பலாம் சூடாக இருந்துக்கிட்டுலாம் நம்ம வந்து பர்ஃபி வந்து பீஸ் போட தேவையில்லை. ஒரு நார்மல் வார்ம் டெம்பரேச்சர் வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து பர்ஃபியை வந்து பீஸ் போட்டுருங்க. ரொம்பவும் ஆறுனதும் போட்டுறாதீங்க, பீஸ் போடுறதுக்கு வராது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால தான் நம்ம நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கும்போது அதை பீஸ் போட்டுடலாம். நான் இங்கே இந்த பர்ஃபியை வந்து பெரிய பெரிய சைஸாக தான் பர்ஃபியை வந்து நான் பீஸ் போட்டிருக்கேன், சின்னதாலாம் பீஸ் போடலை. பாருங்கள், நல்லா ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ள கலர் டெக்ஸ்சர்லாம் செம்மையாக வந்திருக்கு. நீங்களே
நீங்களும் நான் சொன்ன அளவில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய அழகான ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் தெரிவிங்க.
உங்களுக்கு ஸ்வீட் கிரேவிங்காக இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் தேங்காய் இருந்தாலே போதும். அப்புறமா என்ன யோசிக்காமல் இந்த ஸ்வீட்டை பண்ணி அசத்தி காட்டுங்க. வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க.
இது போல் பல ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.